ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை அத்தியாயம் 19. உன் அம்மா என்னை மதித்து நடந்திருந்தா இந்நேரம் இந்த சொத்துல கால்வாசி நமக்கு வந்திருக்கும். என் பேச்ச உன் அம்மா கேட்டாளா? இல்லையே. அப்பனும் தம்பியும் காலம் பூரா தாங்குவானுங்கன்னு போனான். நாயா வீட்டு வேலைக்காரியா உழைச்சா. இப்போ என்ன ஆச்சு? என்ன கைமாறு செஞ்சிருக்கானுங்க பாத்தியா? இப்போவாச்சும் என் பேச்சை கேளுங்க. இவனுங்க கிட்ட இருந்து உன் அம்மா பங்கு சொத்தை வாங்கிடுவோம் என்று ஸ்ரீயின் அப்பா கத்த, நீ சும்மா இருப்பா, இங்கே எந்த சொத்து இருக்கு வாங்க, எல்லாத்தையும் தான் இதோ நிற்கிறாரே இந்த பெரிய மனுஷன், அதை விற்று ஊருக்கே இறைச்சிட்டாரே. இவர் பங்கு சொத்தையெல்லாம் அந்த பொற்செல்வி வாங்கினதால யாருக்கும் சொத்து கைமாறினதே தெரியலை. மற்றபடி எல்லா சொத்தும் சம்பாதிச்சது இதோ நிற்கிறாரே பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி இந்த பாவி மனுஷன் என்னை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டாரே, இவரோடது தானே. பெரிய மனுஷன்னா வாக்கு மாறக்கூடாது. இனி நமக்கும் இவங்களுக்கு எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, வாங்க என்றவள் தாயை பிடித்து இழுத்து கொண்டு வெளியே ஸ்ரீ செல்ல, தமிழ் அழுது கொண்டே செல்ல ஆண்களின் மனம் கனத்து போனது. செந்தாமரை மகளையும் பேத்தியையும் பிடித்து இழுத்து, போகாதியடி போகாதியடி, நான் இருக்கும் வரைக்கும் நீங்கள் போகக்கூடாது. ஏன் உன் மருமகளுக்கும் வடிச்சு கொட்டணுமா என் அம்மா என்று ஸ்ரீ கேட்க, புறவாசல் வழியாக வந்தவளுக்காக இந்த வீட்டில் பிறந்த நீ வெளியே போகணுமா? ஏமா மருமகளே, யாரு புறவாசல் வழியாக வந்தது? அங்கே இங்கே ஆம்பளைய பார்த்து பேசி பழகி இவளைத்தான் கட்டுவேன்னு ஆம்பளைய வீட்டை விட்டே போக வச்சவங்க தான் புறவாசல் வழியாக வந்தவுக. என் பேத்தி மகாராணி இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கா, வாழ வர முழு தகுதியும் இருக்கு அவளுக்கு. அவ பாட்டனும் ஐயாவும் பார்த்து கட்டி வச்ச கல்யாணம் இது. என் பேத்திய மரியாதை குறைவா பேசினா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஆமா, போகிறவங்க எல்லாரும் வீட்டை விட்டு போகலாம், யாரும் இங்கே இருக்க வேண்டாம். மருமகளே, உன்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன் என்றார் பெரியவர். நான் எதுக்காக போகணும்? எனக்கு பின்னால் இன்னைக்கு வந்தவ இவளை இங்கே ஆளை விட்டுட்டு நான் போயிருவேனா என்ற செந்தாமரை விருட்டென்று உள்ளே போய்விட்டார். ரெண்டு பேரும் வாங்க, விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க என்ற அன்பு சாமி அறைக்கு சென்று பேத்திக்கு விளக்கேற்ற உதவினார். மைத்திலி அமைதியாக விளக்கேற்றி சாமி கும்பிட்டாள். அவள் மனதில் என்ன நினைக்கிறாள் எதையும் தெரிந்து கொள்ள முடியலை. மாமாவோட அறைக்கு போய் இரு தாயி என்றார் அன்பு. மைதிலியும் சென்றாள். அந்த வீடு ஒன்றும் அவளுக்கு புதிது இல்லையே. திண்ணையில் நின்றபடி அக்காவின் வீட்டு பக்கம் பார்த்து நின்ற மகனை தோளை தட்டிய அன்பு, நல்ல விஷயங்கள் நடக்கும்போது கூடவே சில தர்ம சங்கடமான நிலையும் வரும், சமாளித்துத்தான் ஆகணும். ஸ்ரீக்கு நான் மாப்பிள்ளை பார்க்கிறேன், எல்லாம் சரியாகும் என்றார் அன்பு.
உன் பொண்டாட்டி 30 வருஷமா ஒரு வேலையும் ஒழுங்கா செய்தது இல்லை. எல்லா பொறுப்பும் தமிழ்தான். ஒரு ஆளா எல்லா பொறுப்பும் தமிழ்தான். ஒரு ஆளா பாரு. சமையல், வீட்டு பொறுப்பு எல்லாத்துக்கும், வீட்டு பொறுப்பு எல்லாத்தையும் உன் பொண்டாட்டி தான் சமாளிக்கணும். கூடவே என் பொண்டாட்டி பேசுகிற பேச்சு வெளியே போகக்கூடாது. அப்படி நம்பிக்கையான ஆளா பாரு நம்ம வீட்டுக்கு என்றார் பெரியவர். காந்தி பெரியம்மாவை வர சொல்லுங்கப்பா என்றான் வீரா. சரியான ஆள்தான். ஆனால் அவளை கண்டாலே உன் அம்மா எகிருவாளே என்று இந்த வயதிலும் அன்பு ஜகா வாங்க. போடா குழப்பத்த பயலே, பேரம்பேத்தி எடுத்துட்டான் இன்னமும் பொண்டாட்டிக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறான் என்று முறைத்துவிட்டு போய்விட்டார் பெரியவர். வீரா தன் அறைக்குள் வர அங்கே கிடந்த கட்டிலில் முழங்காலை கட்டிக்கொண்டு அதில் முகத்தை புதைத்தபடி இருந்தாள் மைதிலி. எல்லாம் இவளால், இவ ஒழுங்கா இருந்திருந்தா என் அக்கா ரெண்டு பேருக்கும் இப்படி பிரச்சனையே வந்திருக்காது என்று நினைத்தவனுக்கு கோபம் வந்தது. யார் மேல காட்டுறது? இந்த மாதிரி பழைய காலத்து வீடுகளில் அறைகளில் மரத்தாலான தடுப்பு இருக்கும். அங்கே சென்று தன் உடையை மாற்றிக்கொண்டு வெளியே போய்விட்டான். வீட்டின் பின்பக்கம் பெரிய மாட்டுக் கொட்டகை. அதில் 15 பசுமாடுகள் இருக்கும். அதை பார்த்து கொள்ள 2 ஆண்கள் எப்போதும் உண்டு. மற்றபடி வீட்டு வேலை செய்ய ஒரு பெண் தினமும் வந்து போவாள். பெரியவர் மட்டும் வீட்டில் இருக்க அன்புவும் வெளியே போய்விட்டார். அந்த அறையை சுற்றி பார்த்தாள். எதுவும் பெரிதாக இல்லை. மரபீரோ 2 இருந்தது. சுவற்று அலமாரி 2 இருந்தது. பெரிய ஜன்னல், உடைமாற்றும் தடுப்பு, அதன் மேல் 2 துண்டு, ஒரு கைலி சட்டை கிடந்தது. கட்டிலில் மெத்தை இல்லை. 2 தலையணை மட்டும் இருந்தது. கட்டியிருந்த பட்டுச்சேலையை அவிழ்த்து மரத்தடுப்பில் போட்டுவிட்டு ஒரு சுடிதாரை எடுத்து போட்டு கொண்டாள். அறையை விட்டு வெளியே வர முற்றத்தில் பெரியவர் மட்டும் அமர்ந்திருக்க அவளை கண்டவர், என்னத்தா என்றார். பின்பக்கம் கைகாட்ட போயிட்டு வா என்றார். பின்புறம் 4 கழிவறை, குளியறை தனித்தனியாக இருந்தது. ஃப்ரெஷ்ஷாகி வெளியே வந்தவள் பின்புறம் இருந்த தென்னந்தோப்பிற்குள் சென்றாள். அங்கே வேலை செய்து கொண்டு இருந்த பெண்கள் இவளை பார்த்து குசுகுசுவென்று பேசி கொண்டார்கள். இவளுக்கு சங்கடமாகவும் அவஸ்தையாகவும் இருந்தது. அங்கே கிடந்த பெரிய கல்லின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டு மாட்டுக் கொட்டகையை வேடிக்கை பார்த்தாள். எப்போதும் அதன் அருகே போக மாட்டாள். மாட்டு சாண வாடை வரும். அது அவளுக்கு பிடிக்காது. இந்த ஊர் அவளுக்கு பிடிக்காது. கௌதம் அளவுக்கு கண்டாலே ஆகாது என்பதெல்லாம் இல்லை. இங்கே அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. சுதந்திரமாக வெளியே போய் வர முடியாது. இவள் தெருவில் நடந்தால் அத்தனை பேரும் இவளைத்தான் பார்ப்பாங்க. இந்த தெருவை தாண்டினால் என்னையும் அப்படித்தான் பார்ப்பாங்க.
இது நம்ம குடும்பத்து மேலே உள்ள மரியாதை என்று கவி சொல்லுவா. இவளுக்கு அது செட்டாகாது. சென்னையில் காரில் ஏறினால் எங்கே போகணுமோ போய்விட்டு வீட்டிற்கு வந்து விடலாம். யாரும் நம்மளை உத்து உத்து பார்க்க மாட்டாங்க. இங்கே அப்படி இல்லை. இதற்காகத்தான் இங்கே வந்தால் அறையில் அடைந்து கிடந்துவிட்டு போய்விடுவாள். கமலா கையில் ஜூஸ் டம்ளருடன் வந்தவர், பாப்பா இந்த ஜூஸை குடிங்க என்றதும் திரும்பி அவரை பார்த்தவளுக்கு கோபம் வந்தது. அதை இவர் மேல் காட்டி என்ன செய்ய, எய்தவன் இருக்க அம்பை நொந்து என்ன பயன் என்று பல்லை கடித்து கொண்டு, எனக்கு எதுக்கும் வேணாம், உங்கள் முதலாளி அம்மா கிட்ட போய் சொல்லுங்க. ஒரு நேரம் நான் சாப்பிடலைன்னா நான் ஒன்றும் செத்து போயிட மாட்டேன். என்னை வேவு பார்க்குற வேலையெல்லாம் வேண்டாம் என்று அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். பாப்பா, நிலைமை சரியாகும் வரை நீங்களும் பிடிவாதமாக இருக்காதீங்க பாப்பா என்று சொல்ல, நான் பிடிவாதமாக இருந்திருந்தால் இந்த கல்யாணமே நடந்திருக்காது. ஒரு முறை தப்பு பண்ணிட்டு இனி காலம் பூரா இவங்க கிட்ட தலை குனியணுமா என்று மனதிற்குள் நினைத்தவள் வெளியே வாயை மூடிக்கொண்டாள். மதியம் அப்பாவுக்கும் பேத்திக்கும் சாப்பாடு வாங்கி கொண்டு வந்த அன்பு இருவரையும் சாப்பிட வைத்தார். அதை பார்த்த தாமரை, வீடு விளங்கிரும், இந்த வீட்டில் கடையில் வாங்கி சாப்பிட்ற பழக்கமே இல்லை, இவ வந்த உடனே அதுவும் வந்துருச்சு என்று நொடிக்க, ஏன்பா வீரா, வார வாரம் சனிக்கிழமை ராத்திரி இந்த வீரா அம்சபவனில் இருந்து கொத்து பரோட்டா, கோலா உருண்டை, நூடுல்ஸு, சிக்கன் 65, பன்னீர் டிக்கா இப்படி நிறைய கட்டப்பை நிறைய வாங்கி வருவானே, அதெல்லாம் யார் தின்னது என்று அன்பு நக்கலாக கேட்க, தின்னது செரிச்சிருச்சு, அதனால் ஞாபகம் இல்லை என்றார் பெரியவர் இடக்காக. இரவு மகனுக்கும் மனைவிக்கும் சேர்த்தே டிஃபன் வாங்கி வந்து விட்டார் அன்பு. நானும் பார்க்குறேன் எத்தனை நாளைக்கு இப்படி கடையில் வாங்கி திங்கிறீங்கன்னு என்று செந்தாமரை மனதிற்குள் கருவினாள். இரவு தரையில் பாய் விரித்து வீரா படுத்து கொண்டவன், நீ கட்டிலில் பாய் விரித்து படுத்துக்க என்றான். அவ்வளவுதான். பெரியவருக்கும் அன்புவிற்கும் மனம் வலித்தது. பெரிதாக சம்பாதிக்காத தனக்கு இவளைத்தான் கட்டுவேன் என்று பிடிவாதம் பிடித்த எனக்கு கூட தன் அப்பா ஊர் பார்க்க கல்யாணம் பண்ணி வச்சார். என் மகனுக்கு மட்டும் ஏன் இப்படி? 16 வயசில் இருந்து உழைத்தவன், அடுத்தவர் காசுக்கு ஆசைப்படாதவன், அவனுக்கு போய் இப்படி எந்த சடங்கு சம்பிரதாயமும் இல்லாம எந்த ஒரு குதூகலமும் இல்லாம என்று கவலைப்பட்டார். மறுநாள் காலை 6 மணிக்கு வந்துவிட்டார் காந்திமதி. இந்த ஊர்தான் அவருடைய பாட்டி பிறந்த இந்த ஊர்தான் அவரும் இவருடைய பாட்டி பிறந்த வீடு இதுதான். நல்ல திடகாத்திரமான உழைப்பாளி. வெங்கலக்கடையில் யானை புகுந்த மாதிரி பேசினாலும் மனசு வெள்ளை. நியாயமா இந்த வீட்டு மருமகளா வர வேண்டியவர் இவர்தான். இவரைத்தான் வீட்டு பெரியவர்கள் செய்யலாம் என்று பேசி வைத்திருந்தார்கள். விதி யாரை விட்டது? அன்பு மணந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி என்பது போல் செந்தாமரையைத்தான் செந்தாமரை தான் வேண்டும் என்று சொல்லிவிட்டதால் நல்ல சீர் செனத்தி கொடுத்து ஊர் மெச்சத்தான் கட்டி கொடுத்தார்கள் காந்திமதியை. என்ன செய்ய, 10 வருஷத்துல அத்தனையும் குடிச்சு அழிச்சு குடல் வெந்து புருஷன் போயிட்டான். இனி என்ன பண்ணுறது? சொந்த ஊருக்கு வந்து கூலி வேலை பார்த்து 2 மகளை கட்டி கொடுத்துட்டு இப்பவும் சமையல் வேலைக்குத்தான் போகிறார். அவருடைய மகள்களின் திருமணத்தை நடத்தியது பெரியவர்தான். பொற்செல்வியின் உதவியால் தான் செய்து கொடுத்தார்கள். மானரோஷமிக்க பெண்மணி. வந்தவர் சமையல் கட்டில் நுழைந்து காப்பி போட்டு கொண்டு வரவும் வீராவும் பெரியவரும் வயலுக்கு கிளம்பி விட்டார்கள். மாமா காப்பி குடிச்சிட்டு போங்க என்று கொடுக்க வாங்கி குடித்த வீரா, பெரியம்மா சூப்பராக இருக்கு, என் பொண்டாட்டிக்கும் கொஞ்சம் சமையலெல்லாம் கற்றுக் கொடுங்க என்றான். அவனை பார்த்து சிரித்த காந்தி, வீரா இரும்பு கடுசுதான், அதுக்காக ஒரேதான் அடிச்சா உடஞ்சுதான் போகும், பயன்படாது. புள்ள இரும்பு மாதிரி, முதல்ல பக்குவப்படுத்தணும், அப்புறம்தான் அதை வளைக்கணும். ஏன் ஸ்ரீ வந்திருந்தா உடனே அடுப்பில் உனக்கு ஆக்கி பொங்கி உனக்கு போட்டிருப்பாளாக்கும். மேற்கொண்டு நீ தான் அவளுக்கு அம்சபவன் ஆரியபவனும் வாங்கி கொடுத்துருக்கணும். விடு, புள்ள முதல்ல வீட்டை பழகட்டும் என்றார். நல்லா சொன்னாய் காந்தி என்றார் பெரியவர். அன்பு வர பின்னாடியே வந்த செந்தாமரை இவரை பார்த்ததும் வாங்கக்கா என்று சொல்ல, ஆமாடி விடிஞ்சு வெள்ளைக்கோழி கூப்பிட்டுருச்சு, நீ இப்பதான் எழுந்து வர்ற, உன் மருமக இன்னும் வரவே இல்லை, வீடு விளங்கிருமுல என்று சொல்ல வாயை மூடிக்கொண்டார் செந்தாமரை. பின்னே அன்பு ஒரு இலகின மனசுக்காரர். அவரை கவிழ்க்க செந்தாமரை போட்ட திட்டமெல்லாம் காந்திமதிக்கு தெரியுமே. ஏன்னா 2 பேருமே பக்கத்து வீட்டு பெண்கள். காந்திமதியைத்தான் அன்புவிற்கு பேசி முடிக்கப் போகிறார்கள் என்று தெரிந்தே அன்புவிற்கு காதல் வலை வீசியவர் செந்தாமரை. அது தெரிந்தும் அமைதியா முடிஞ்சா அவரை காதலிச்சு கட்டிக்க என்று ஒதுங்கியவர் தான் இந்த காந்திமதி.